Hi friends, நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோவில் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கருப்பு ஃபீமேல் ஒரு விற்பனை பதிவு, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி வாங்க தெளிவாக பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த பொன்றரை ஃபீமேல் ப்ரீடிங் வசரம் கொண்டு வந்தேன், புதுசாக எடுத்தேன். நல்ல ஃபீமேல் தான், நல்ல சைஸ் பாரு, சேவல் சைஸே இருக்கும், பெருவெட்டு கன்னி விடை. கடைசியில் என்ன ஆச்சுன்னா இன்னொரு பொட்டை ஓட்டுருந்தேன், அதனால கொத்தி கொத்தி எல்லாம் மண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டையே போட்டுருச்சு. அதனால் அப்படியே அமைதியாக விட்ருக்கேன், தனியாக இருக்கட்டுமேனு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கரு ஃபீமேல் பாருங்கள், ஹெட்டிங்கில் பார்த்துருப்பீங்க ஃபோட்டோ. அந்த ஃபீமேல் விற்பனைக்கு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்ம நண்பரோட இது நண்பர்கிட்ட தான் இருக்குது. அதனுடைய வீடியோஸ் வேணுன்னா அந்த வீடியோஸ் ஃப்ரண்ட் பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய தெளிவான வீடியோ இருக்குது, போட்டு வரோம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள்ஸ் இருக்குது. அதோட ஃப்ரண்ட் பேஜில் பாருங்கள், ஃபோட்டோ இருக்கும், அதை பாருங்கள். உங்களுக்கு வேணுன்னா வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், அந்த ஃபீமேல் வாங்கிக்கலாம். சரிங்களா? மறக்காமல் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Thank you.